திருப்பள்ளியெழுச்சி மூன்றாவது பதிகம். கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதைத்து ஒருபடுகின்றது விருப்பொடு நமக்கு தேவ நற்செறிகழல் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறை சிவபெருமானே யாவரும் அறிவாய் எமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. விளக்கம்: குயில்கள் பாடின, கோழிகள் கூவின, பறவைகள் சலசலத்தன, சங்கு ஒலித்தது, விண்மீன்களின் ஒளி மறைந்தது, காலையின் ஒளி மேலோங்குகிறது. தேவனே, விரும்பி எங்களுக்கு உம்முடைய நல்ல செறிந்த கழலணிந்த இரு திருவடிகளையும் காட்டுங்கள். திருப்பெருந்துறை வீற்றிருக்கும் சிவபெருமானே, யாராலும் அறிவதற்கு அரியவனே, அடியவர்களாகிய எங்களுக்கு எளியவனே, எம்பெருமானே, பள்ளி எழுந்தருள்க என்பது மேற்கண்ட பதிகத்தின் விளக்கமாகும். இந்த பதிகத்தை மீண்டும் ஒருமுறை சேர்ந்து சேவிப்போமா? கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதைத்து ஒருபடுகின்றது விருப்போடு நமக்கு தேவ நற்செழிகழல் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறை சிவபெருமானே யாவரும் அறிவராய் எமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. நன்றி. தென்னாடுடைய சிவனை போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.